தன்னுடைய வார்த்தையை உரைத்த தீர்க்கதரிசி மேல கர்த்தருடைய கண் அப்படியே இருந்துச்சு. அவனை காப்பாத்துறதுக்கு கர்த்தருடைய கண் இருந்துச்சு. அங்க இருக்கிற ஒரு மனுஷன் ஏவுறாரு. அந்த மனுஷன் போய் கத்துறான், ஐயா இருக்கிறீங்களா உள்ள? ஆமா இருக்கிறப்பா, உள்ள இருக்கிறப்பா. சரி, இவரை காப்பாத்துறதுக்கு இப்ப கயிறு வேணும். ஆழமான குழி, கயிறை தேடுறான். எங்க பார்த்தாலும் கயிறு இல்லை. எந்த இடத்துல போய் இப்ப கயிறு வாங்குவான்? ஏன்னா உள்ள அந்நிய நாட்டு ராஜா உள்ள வரைக்கும் வாசல் வரைக்கும் வந்தாச்சு. இப்ப கடை எதுவும் இல்லை, எங்கேயும் போய் கயிறு வாங்க முடியாது. அப்பதான் ஒரு ஐடியா வருது. அந்த இடத்துலயே எட்டி பார்த்தா நிறைய பழைய துணி ஒரு இடத்துல கூச்சி போட்டிருக்குது. இவன் கண்ணங்க படுது. உடனே ஒவ்வொரு துணியா எடுத்து கட்டி முடிஞ்சு உள்ள போட்டு இப்ப அந்த கயிறுனால, அந்த துணியினுடைய கயிறுனாலேயே அந்த தீர்க்கதரிசியை தூக்கி அப்படியே வெளியே விடுறாங்க. ஆமேன் சொல்லுங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளே, தாவீது போன இடத்துலெல்லாம் கர்த்தர் அவனை, கர்த்தர் அவனை. இந்த தீர்க்க தரிசன மாத்திரம் எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்க எல்லாருமே அதை வந்து தலை மேல வச்சு நீங்க சுதந்திரிக்கணும். உங்க பிள்ளைகளுக்காக இன்னைக்கு இரவுல எல்லாரும் போய் ஜெபம் பண்ண போறோம். நானும் ஜெபம் பண்ண போறேன். இன்னைக்கு பிள்ளைங்க ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே, காலேஜ்ல இருந்து வந்த உடனே, வேலையில இருந்து வந்த உடனே, இல்லைன்னா சின்ன பிள்ளைங்களா இருக்க இல்லை தலை மேல கை ஜெபம் பண்ண போறோம். என்ன ஜெபம் பண்ண போறோம் அப்படின்னா, இவன் போகிற இடத்துல எல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றுவாராக. என் பிள்ளை போகிற இடத்துல எல்லாம் கர்த்தர் என் பிள்ளையை காப்பாற்றுவாராக.